பூஜையறையில் குறிப்புகள்: தேங்காய் கண் இருக்கும் பகுதியே வலது பக்கமும், கண் இல்லாத பகுதியே சாமிக்கு இடது பக்கமும் இருக்க வேண்டும். பூஜையறை குறிப்புகள்: பூஜை அறையில் மிருகங்களின் தோலினால் செய்யப்பட்ட எதுவும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நைவேத்தியம் என்பது நாம் சமைத்துதான் வைக்க வேண்டும் என்பது அவசியம் இல்லை. உலர் திராட்சை, கற்கண்டு, சர்க்கரை, பழவகைகளிவற்றுள் உங்களால் எது முடியுமோ அதனை வாங்கி வைத்து தினசரி இறைவனுக்கு படைத்து பூஜை செய்யலாம். நாம் இறைவனுக்கு நைவேத்தியத்தை படைக்கும் பொழுது பூவினால் ஒரு சொட்டு தண்ணீரை எடுத்து அந்த நைவேத்தியத்தை மூன்று முறை சுற்றி அதனை இறைவனுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். பூஜை அறையில் ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி வைத்து அதில் மயிலிறகை நேராக இருக்கும்படி வைக்க வேண்டும். மயிலிறகிற்கு தெய்வீக சக்தி உள்ளது. அது வீடு முழுவதும் தெய்வீக சக்தியே எப்போதும் நிறைந்திருக்க செய்யும். தேங்காயை இரண்டுக்கும் மேற்பட்ட துண்டுகளாக உடைந்தால் அவற்றை சாமிக்கு வைக்கக்கூடாது.